ம் கேஸ் வந்து ரெண்டாந்தேதி முடிஞ்சிச்சு.
என்ன பண்ணுற? ம் ம்.
மூணு நாலு விட்டு அஞ்சாந்தேதி இன்னைக்கு பிடிச்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போன மாதம் பிடிச்ச, போன டைம் பிடிச்ச கேஸ் வந்து ரெண்டரை மாதம் வந்துச்சு. இந்த டைம் பிடிச்ச கேஸ் எத்தனை மாதம் வருதுன்னு பார்க்கலாம். போன மாதம் தான், போன டைம்லேருந்து தான் நாங்கள் இந்த மாதிரி எழுதி வைக்கிறோம். அதனால் கேஸ் அஞ்சாந்தேதி பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வரல. சப்போஸ் அப்படியே மகளிர் வாங்கினாலும் இந்த ஒரு கேஸ் பிடிக்கிறதுக்கு தான் அந்த காசு வந்து சரியாக இருக்கும். அதனால் வந்து ஸ்டாலின் ஐயா அவர்களே, ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளுக்கும் ஐயாயிரமாக கொடுங்க, ஓகேவா? இப்போ வந்து அஞ்சாந்தேதி கேஸ் பிடிச்சிட்டோமா, ஏழாந்தேதி என் மொபைலுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் நாங்கள் காசு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏழாந்தேதி மொபைலுக்கு காசு போடணும். ஒன்றாந்தேதி ஒரு சங்கம், ரெண்டாந்தேதி ஒரு சங்கம், பத்தாந்தேதி மகிழுக்கு சிலம்பம் ஃபீஸ் கட்டணும். இந்த மாதிரி பத்தாந்தேதி வரலும் எங்களுக்கு சரியான டைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி எழுதி வச்சு பாருங்கள், எவ்வளோ நாளைக்கு கேஸ் வருது அப்படின்ட்டு. போன டைம் பிடிச்ச கேஸ் வந்து எங்களுக்கு ரெண்டரை மாதம் தான் வந்துச்சு. இந்த டைம் அதனால் கொஞ்சம் விறகடுப்பில் சமைக்கலாம், பார்க்கலாம். இந்த மாதம் வந்து ஒரு மூணு மாதம்னாச்சும் கொண்டு வந்துடணுன்ட்டு ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் இந்த மாதிரி தான் எழுதி வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. போன மாதம் வந்து அந்த மாதிரி பண்ணோம்.